ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி ஊறுகாய். தக்காளி ஊறுகாய் நாட்டு தக்காளியில் செஞ்சாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ஊறுகாய் என்ன பதத்தில் நீங்கள் செஞ்சாலுமே 1 வீக் வரைக்கும் தான் வெளியில் வச்சா நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா 1 மந்த்துக்கு மேலேயே நல்லாயிருக்குங்க. தக்காளி சீப்பான விலையில் கிடைக்கிறப்ப நீங்கள் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. நான் ஒரு 15 நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. தக்காளியை கட் பண்ணிடலாங்க. பெரிய பெரிய பீசஸாகவே கட் பண்ணிக்கலாங்க. நம்ம எப்படியுமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். இதை பாருங்கள், இது மாதிரி எல்லா தக்காளிகளையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ 15 தக்காளி எடுத்துருக்கேங்க. எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். தக்காளி அரைக்கிறதுக்கு ஜாரில் மாற்றிப்போங்க. காய் அதிகமாக இருக்கிறதுனால நான் 2 முறையாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. பாதி பாதி தக்காளியாக 2 முறை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. அந்த தக்காளி வேற கூட நல்லா நைஸாக அரைப்பட்டு இருக்கணுங்க. இல்லாட்டி ஊறுகாயில் விரையாக தென்படுங்க. ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் கடுகு முழுவதும் பொரிஞ்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் பெருங்காய பொடி, நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி ஜூஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடுங்க. தக்காளி ஜூஸ் சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுடுங்க. பெருங்காய பொடி, அந்த கடுகு எல்லாமே நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுடுங்க. அரைச்சி விட்ட தக்காளி எல்லாமே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு களை கலந்துட்டு ஃபுல்லாக மூடி வச்சுடுங்க. ஏன்னா நல்லா தெறிக்க ஆரம்பிச்சிடும். தக்காளியில் நல்லா ஜூஸாக இருக்கா, ஸோ அது பாதியாக ஆகிற அளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. அப்பப்போ திறந்து திறந்து கிளறி விட்டு கிளறி விட்டு மூடி வைங்க. பாதியாக குறையிற வரைக்கும் இதே மாதிரி செஞ்சுட்டு வாங்க. பாருங்கள், நல்லா பாதியாக குறைஞ்சிடுச்சு பாருங்கள். திரும்ப மூடி வைங்க. நீங்கள் கிளறப்பே உங்கள் மேலெல்லாம் தெறிக்குங்க, நல்லா பார்த்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி ஜூஸ் எல்லாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஊறுகாய்க்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடுவோம். ஊறுகாய்க்கு தேவையான உப்பு, நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேங்க. இது எல்லாத்தையும் கலந்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா திரும்ப சேர்த்துக்கணுங்க. 2.5 ஸ்பூன் மிளகாய் பொடி, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த உப்பு சர்க்கரை எல்லாமே கலந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மூடி வச்சு இப்படி மூடி வச்சு கலருங்க, உங்கள் மேலெல்லாம் நல்லா தெறிக்குங்க. நல்லா கலந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் திரும்ப மூடி வச்சு வேக விடுங்க. மூடி வச்சாலும் அப்பப்போ எடுத்து கிளறிட்டே இருக்கணுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இப்போ 15 தக்காளிக்கு நான் மொத்தமாக 4.5 ஸ்பூன் மிளகாய் பொடி, 5 ஸ்பூன் சர்க்கரை, தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் விட்டு வந்திருக்கு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் ஊறுகாய் ரெடி ஆகிடுங்க. மிளகாய் பொடி முதல்ல நான் 2.5 ஸ்பூன் சேர்த்தேங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டுருக்கேன். மொத்தமாக 4.5 ஸ்பூன் எனக்கு தேவைப்பட்டிருக்கு இந்த ஊறுகாய்க்கு. நீங்கள் செய்கிறப்ப இதே மாதிரி அளவு கம்மியாக போட்டு சேர்த்து கலந்து பாருங்கள். ஏன்னா உங்கள் வீட்டு தக்காளியோட புளிப்பு பதம், மிளகாய் பொடியோட காரப்பதம் எல்லாமே மாறுபடுங்க. அதனால் கம்மியாக கலந்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கணுங்க. இப்படி ஊறுகாய் நம்ம பெரட்டி பெரட்டி போடுறப்ப அந்த வானலில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இதுதான் ஊறுகாய் பதம். இதை பாருங்கள், நம்ம ஸ்பூனால் எடுத்து பரிமாறினாலும் கரெக்டாக இருக்கும். ஊறுகாயை பெரட்டி பார்க்குறப்ப ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். கரெக்டான ஸ்டேஜுங்க. ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப அருமையான தக்காளி ஊறுகாய் ரெடி. ரொம்ப சீக்கிரமே செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தோசைக்கெலாம் சட்னிக்கு பதிலாக இந்த ஊறுகாயே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.